இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் தமிழ் சினிமாவுல பெரும் எதிர்பார்ப்போட வந்த குபேரா படம் பத்தி தான். என்னாச்சு, படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நம்ம ஊரு தனுஷ் சம்பவம் பண்ணிருக்காரா? சேகர் கம்முலா இயக்கத்துல நம்ம தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா கூட்டணியில பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆகியிருக்கு இந்த குபேரா. ஒரு பிச்சைக்காரன் எப்படி செல்வந்தனா மாறுறான், பணம், அதிகாரம்னு இந்த மூணு விஷயத்தை சுத்தி கதை எப்படி பின்னப்பட்டிருக்குங்கிறது தான் படத்தோட மையக்கரு. மும்பை தாராவி சேரி பின்னணியில நிஜ வாழ்க்கை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க. எதிர்பாராத திருப்பங்களோட மனசு தொடர காட்சிகள் நிறைய இருக்குதாம். படத்துல தனுஷோட நடிப்பு பத்தி தான் பலரும் பாராட்டுறாங்க. ஒரு பிச்சைக்காரனா ஆரம்பிச்சு பெரும் பணக்காரனா மாறுற கேரக்டருக்கு அவர் உயிர் கொடுத்திருக்காருன்னு சொல்றாங்க. நாகார்ஜுனாவும் தன் பங்குக்கு சிறப்பா நடிச்சிருக்கிறாராம். சிலர் படம் கொஞ்சம் மெதுவா போற மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் கதையின் ஆழமும் கதாபாத்திரங்களோட வலியும் நம்மள கட்டி போடுதாம். இந்த மாதிரி ஒரு கதை நம்ம பகுதியில நடந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. மொத்தத்துல குபேரா ஒரு வழக்கமான மசாலா படம் இல்ல. ஒரு ஆழ்ந்த சமூக கருத்தை அழுத்தமா சொல்லியிருக்காங்க. பணம் மட்டுமே வாழ்க்கை இல்ல, அதிகாரம் எப்படி ஒருத்தரை மாத்துதுங்கிறதை அருமையா காட்டியிருக்கிறாங்க. இந்த படம் நீங்க பார்க்கறீங்களா இல்லையா? உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க.